பொட்டேட்டோ குழம்போட சேர்ந்த பிரெட் டோஸ்ட்டு காலையில் குழந்தைங்க வந்து பேர குழந்தைங்க பசின்னு சொல்லிட்டு உடனே வேணும்னு கேட்டாங்க. ஸோ சட்னியில் வந்து ப்ரெட்டு கொடுத்தா அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வயிறு ரொம்பாதுன்னு நான் என்ன பண்ணேன்னா, டால் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் பொட்டேட்டோவும் 2 வேக வச்சுருந்தேன். அப்புறம் நம்ம வந்து தக்காளி மசாலா, அப்புறம் வந்து அதோடு சேர்ந்த கொஞ்சம் சீரகம், பெரும் சீரகம், அதெல்லாம் நல்லா வெங்காயத்தோடு எல்லாம் சேர்ந்து அரைச்சி அந்த கிரேவியை நல்லா வதக்கிட்டு கடுகு தாளித்து அந்த கிரேவியை மட்டும் வதக்கினேன். ஏன்னா என்னோடய பேத்திக்கு வந்து வெங்காயம் தனித்தனியாக இருந்தால் பிடிக்காது அந்த மாதிரி சொன்னதுனால இந்த மாதிரி பண்ணிவிட்டு வேக வச்ச பொட்டேட்டோவையும் அதோடு ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டேன். அந்த குழம்பு ரொம்ப திக்காக வர்றதுக்கோசரம் இந்த பொட்டேட்டோ நல்லா திக்காகவும் கிடைக்கும், அதோட டேஸ்ட்டும் தனியாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ப்ரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணி, குழந்தைகளுக்குங்கிறதுனால வெண்ணெயை நல்லா தடவி கொடுத்தேன். நானாக இருந்தால் வெறும் ப்ரெட்டை டோஸ்ட் மட்டும்தான் பண்ணிப்போம். ஸோ அதோடு சேர்ந்து சாப்பிடும்போது வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்குது, சூப்பர் டேஸ்ட்டு. இந்த மாதிரி பண்ணியாச்சுன்னா இதே குழம்ப வந்து நம்ம சாப்பாட்டுக்கு மத்தியானம் வச்சுக்க முடியும். ஸோ மத்தியானம் லஞ்சுக்கு அதுவும் ரோட்டியும், அப்புறம் குழந்தைங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு மசாலா வடை அது பண்ணினேன், எக்ஸலண்ட்டாக இருந்தது. அப்புறம் நாங்கள் யூஸ்வலாக காலையில் குடிக்கிறது இந்த ஏபிசி ஜூஸ் தான். பீட்ரூட்டு, ஆரஞ்சு, கேரட் அதெல்லாமே போட்டு நல்ல சூப்பராக வித்தவுட் சுகர் எக்ஸலண்ட்டு. அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே எடுத்துப்போம். So super.